இப்போ இந்த ஆக்ஷனை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். விண்டோவில் போய்க்கோங்க. போயிட்டு ஆக்ஷன்ஸ் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பாக்ஸ், டயலாக் பாக்ஸ் வரும். இதில் வந்து நான் கொடுத்துருக்க ஆக்ஷனை இப்போ இதில் நான் கொடுத்துருக்க ஆக்ஷனை இந்த மாதிரி ட்ராக் பண்ணி இதில் வந்து போட்டுருங்க. இப்போ இதில் வந்து ஸ்மூத் ஸ்கின் ஆக்ஷன் இருக்குல்ல, இதை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நான் இந்த இமேஜ் எடுத்துக்கிறேன். இதை எடுத்து இதோட பிம்பிள்ஸை வந்து நான் ரிமூவ் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இந்த ஸ்மூத் skin retouch action இருக்கும், இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு இந்த ப்ளே பட்டனை கொடுங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு டயலாக் பாக்ஸ் வரும், ஸ்டாப் பண்ணிடுங்க. ஸ்டாப் பண்ணிவிட்டு லேயர்ஸில் போயிட்டு இந்த ஏரியா இருக்குல்ல, இந்த பிளாக் ஏரியா, இதை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த ப்ரஷஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலரை வந்து நீங்கள் ஒயிட்டாக வச்சுக்கோங்க. ஒயிட்டாக வச்சுட்டு இப்போ நான் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி கிளிக் பண்ண கிளிக் பண்ண உங்களுக்கு வந்து பிம்பிள்ஸ் வந்து ரிமூவ் ஆகி அந்த ஸ்கின் வந்து ஸ்மூத் ஆயிரும். திருப்பி ஆக்ஷன்ஸில் போயிட்டு இந்த ஃபைனல் ஸ்கின் ரீடச்சுன்னு இருக்குல்ல, இதை செலக்ட் பண்ணிட்டு திருப்பி ப்ளே பண்ணுங்கள். இப்போ திருப்பி உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இதை கிளிக் பண்ணி ஸ்டாப் பண்ணிடுங்க. இப்போ திருப்பி லேயர்ஸில் போயிட்டு ஃபைனல் ரீடச்சுன்னு இருக்கும், இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதை செலக்ட் பண்ணிவிட்டு திருப்பி இதில் ஒயிட் வச்சுக்கிட்டு உங்களுக்கு எந்த ஏரியா வந்து ஸ்மூத் ஆகணுமோ அந்த ஏரியா வந்து இந்த மாதிரி கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ உங்களுக்கு தெரியுதா ஸ்மூத் ஆகிறது, ஸ்கின் வந்து ஸ்மூத் ஆகும். இப்போ எந்த இடத்துலையாவது நமக்கு ரொம்ப ரஃப்பான ஸ்கின் இருந்துச்சுன்னா அந்த இடத்த கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்மூத்னஸ் கொடுக்கும். லிப்ஸுக்கு வேணும்னா நீங்கள் கொடுத்துக்கலாம். இது வந்து ஒரிஜினல் ஃபோட்டோ, இது வந்து நம்ம எடிட் பண்ண ஃபோட்டோ. உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். இதுமாரி நிறைய யூஸ்ஃபுல்லான டிசைன் டிப்ஸ்க்கு நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.